செய்யறது வந்து உனக்காக இல்லை, அல்லாவுக்காக. நான் இறந்தப்புறம் அல்லாட்ட பதில் சொல்லணும். இப்பவும் சொல்ற, அவனுக்கு பயந்துதான் இமாமத் பண்ணிட்டு இருக்க, அவனுக்கு பயந்துதான் மக்தம் நடிச்சிட்டு இருக்கேன். உனக்காகவோ உங்களுக்காக யாருக்காகவும் கிடையாது. இன்னொருத்தருக்காக ஒரு இமாமோ யாரோ பயந்தாங்கன்னு சொன்னா நான் ஷிர்க்குன்னு நினைக்கிறேன், இணைன்னு நினைக்கிறேன். அல்லாவுக்கு மட்டும்தான் பயப்படணும். எவனுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் எந்த மனுஷனுக்கும் கிடையாது. ரசூலுல்லாஹ் யாருக்கும் பயந்தது கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய வாரிசுகள் நாங்கள். வேதனைப்படுத்தாதீங்க, துவா வாங்குங்க, பத்வா வாங்காதீங்க. நாங்க பத்வா செய்யல, செய்யவே மாட்டோம். ஆனா எங்களுடைய மனசு அழுவுது பாத்தீங்களா, அதுலயே தானா உங்களுடைய வாழ்க்கை அழிஞ்சிரும். தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு நிலைமை உங்களுக்கு வரக்கூடாது என்பதுதான் எங்களுடைய ஆசை இல்லை, பேராசை, நல்ல எண்ணம். எனவே எத்தனை பேரை உருவாக்கி இருக்கோம் தெரியுமா? உருவாக்குனவங்களெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்க, கேட்க மாட்டீங்க. அவன் சரியா வந்திருக்க மாட்டான், ஓதி இருக்க மாட்டான், அவன் சொல்லி கொடுத்துருப்போம், திரும்ப திரும்ப.